இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் எதுக்காக?
இந்த மாநிலத்துக்கு தேவையான நிதியை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க என்ற மிகப்பெரிய அளவிற்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துவிட்டு எங்கள் மாநிலத்துக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி மிகப்பெரிய அளவிற்கு ஒரு நிகழ்ச்சியிலையோ எங்கள் மாணவர் மத்தியிலே நீங்கள் பேசுகிறத நாங்கள் அதில் மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பாக மிகப்பெரிய அளவுக்கு கண்டனத்தை தெரிவிக்கும் விதமாக இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை மிகப்பெரிய அளவிற்கு மாணவர் எழுச்சியாக இது நடந்தது.
நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை tamilnadu ஏற்றுக்கணும், மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கணும், அப்போ தான் நான் உங்களுக்கு அந்த கல்வித் தொகையை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு திமிர்த்தனமாகவே அவர் பேசுகிறார். அப்படிங்கிற பட்சத்தில் tamilnaduல மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், மும்மொழி கொள்கைக்கு எதிரானது அப்படிங்கிற பொழுது தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை அப்படிங்கிறத சட்டமாகவே நம்ம வச்சுருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டக்களமாக நம்ம மாறுது.
இந்த தேசிய கல்விக் கொள்கை வந்து ஒன்றிய அரசு கொண்டு வந்த முதல் இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக மாணவர்கள் மத்தியில் அழுத்தத்தை வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க இந்த ஒன்றிய அரசு.
இன்னும் நம்ம அழுத்தமாக சொல்கிறோம், இது ஒரு சமஸ்கிருத திணிப்பு தான். ஏன்னா இவங்க வந்து இந்தியை வந்து ஒரு முன்னோட்டமாக தான் நம்ம கிட்ட வந்து விட்டு பார்க்குறாங்க. இது கடைசியில் அவங்க சொல்கிறது சமஸ்கிருதம் தான்.